கோமதி அம்மாவோட பிறந்த நாள் ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. கோமதி வீட்டில் கோமதி, மீனா, ராஜி மூணு பேருமே உட்காந்து அவங்க அம்மாவோட கோமதி அம்மாவோட பிறந்த நாளை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ கதிரும் செந்திலும் அங்கே வருவாங்க. கதிரை பார்த்த உடனே கோமதி எழுந்து, கதிரு என்னை ரொம்ப சந்தோஷப்படுத்திட்ட, அம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் கதிரு. என்னதான் தங்கம் பணம் காசுன்னு கொடுத்தாலுமே நீ கொடுத்துருக்க பத்தியா ஒரு பரிசு, அதுக்கு இணையாகாதுடா கதிரு எதுவுமே. தாத்தா பாட்டியோட படத்தை நீ கிஃப்டா கொடுப்பேன்னு யாருமே எதிர்பார்க்கலடா. ரொம்ப பாசமா கதிரை அணைச்சிக்குவாங்க. அது செந்திலுக்கு பிடிக்காது. உடனே செந்தில் என்ன சொல்வாருன்னா, ஆமா அவன் சின்னதா ஏதாவது பண்ணா உடனே அவ்வளோ பெருசா சந்தோஷப்படுவீங்க, நான் அரசாங்க வேலைக்கு போகும்போது கூட இவ்வளோ சந்தோஷப்படலையே அப்படின்னு சொல்லுவார். உடனே கோமதி என்ன சொல்லுவாங்கன்னா, வேணாண்டா விடு, எதுவும் பேசாத, என்னை ஏதாச்சும் பேசி கடுப்பேத்தாதடா அப்படின்னு சொல்லுவாங்க. மீனாவும் அலப்புற தாங்க முடியலை அப்படின்னு மெல்லிசா புலம்புவாங்க. ராஜியும் மீனாவும் சரி சமைக்கலாம் அப்படின்னு உள்ளே எழுந்து போவாங்க. அப்போ செந்தில், நில்லு மீனா, எங்கே போகிற உள்ள, நம்மளுக்குன்னு ஒரு வீடு இருக்குது ஞாபகம் இல்லையா மேடம், கிளம்புங்க அப்படின்னு சொல்லுவார். ராஜியும் செந்தில்கிட்ட கேட்டு பார்ப்பாரு. கோமதியும் இன்னைக்கு இருந்துட்டு நாளைக்கு போலாமேடா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு செந்தில், ஐயோ வேணாம் தாயே, உங்கள் வீட்டுக்காரர் வந்தாருன்னா தேவையில்லாததெல்லாம் பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை கூட்டிகிட்டு போவார். ராஜிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். குமரவேல் வீட்டில் குமரவேல் பாட்டி அந்த ஃபோட்டோவையே வச்சு வச்சு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க அவங்க ரூமில். அப்போ வெளியில் ஹாலில் சக்திவேல், முத்துவேல், குமரவேல் மூணு பேருமே உட்காந்துருப்பாங்க. சக்திவேலும் முத்துவேலும் குமார செம்ம திட்டு திட்டுவாங்க. ஊரெல்லாம் காரி துப்புது, ஒன்னால தான்டா ஒரு வேலையை உருப்படியாக செய்ய முடியுதா அப்படின்னு திட்டுவாங்க. அந்த நேரத்தில் சக்திவேலுக்கு மாறி தண்ணி எடுத்துட்டு வருவாங்க செம்பில். சக்திவேல் ரொம்ப கோவமா இருப்பார் இல்லையா, அதனால கீழே தட்டி விட்டுருவாரு. செம்போட அந்த தண்ணி கீழே விழுந்துரும். அது என்ன சத்தம்னு கேட்டுக்கிட்டே வடிவு அங்கே வருவாங்க. அப்போ கோமதியோட அம்மாவும் ரூம்ல இருந்து வெளியில வந்துருவாங்க. என்னடா என்னடா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, இதே வேலையா போச்சு உங்களோட, ஏதோ ஒரு நாள் வந்தாங்களா, கொஞ்ச நேரம் கூட இருந்தாங்க, அவங்க பாட்டுக்கு போனாங்களா, விட்டோமா அப்படின்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா திட்டிக்கிட்டு இருப்பாங்க. சும்மா அதையே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இல்லை பார்த்துக்கோங்க. சக்தி ரொம்பையும் கத்தாதடா, உனக்கு அம்மா நான், எனக்கும் கோவம் வரும், எனக்கும் பேச தெரியும், அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்குள்ளே போயிடுவாங்க. சக்திவேலு முத்துவேல் கிட்ட, பாத்தியானே அம்மா எப்படி மாறிடுச்சு பாத்தியா, கொஞ்ச நாள்ல அந்த குடும்பம் இங்கே வந்து ஒன்றா சேர்ந்துரும், அப்படி இல்லைன்னா அம்மா அங்கே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். வடிவு, ஏன் தம்பி ஏன் அப்படியெல்லாம் சொல்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளே ஒரு ஃபோன் கால் வேற வரும். முத்துவேல் அந்த ஃபோனை எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பேச போகிறாங்க, எல்லாரும் இதையே தான் கேட்குறாங்க, ஒரு விருந்து வைக்கிறதுக்கு கூட உங்களால் முடியலை அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, வேணா கேட்குறீங்களா நான் ஸ்பீக்கரில் போடுறேன்னு சொல்லிட்டு ஸ்பீக்கரில் போடுவார். யாரோ ஃபோன் பண்ணிட்டு அவங்கக்கிட்ட, என்ன உங்கள் அம்மா பிறந்த நாளை கோமதி வீட்டில் தான் எல்லாரும் எடுத்து செஞ்சாங்களாமே, உங்களால் விருந்து சாப்பாடு கூட போட முடியலையாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
உடனே முத்துவேல் பதில் எதுவும் சொல்லாமல் ஃபோனை கட் பண்ணிடுவார். சக்திவேலு குமாரை பயங்கரமாக அடிப்பார். நீ ஒன்னால தான்டா ஒன்னால தான்டா உன்னால் ஒரு வேலையை உருப்படியாக செய்ய முடியுதாடா, ஊரே காரி துப்புது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அதையே சொல்லி அவனை அடிச்சுக்கிட்டு இருப்பாரு. பாண்டியன் கடையில் உட்காந்துருப்பாரு. பழனியும் மயிலும் அங்கே ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. மயிலோட அப்பாவும் அங்கே இருப்பார். சரவணன் டெலிவரி முடிச்சுட்டு கடைக்கு வருவார். அப்போ பாண்டியன் நான் கொஞ்சம் வெளியில் போக வேண்டியது இருக்குது, கடையை பார்த்துக்கோ சரவணா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். பழனியும் எனக்கு குடோனில் வேலை இருக்குது, இதோ வந்துடுறேன் சரவணா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். இப்போ சரவணன், மயில், மயிலோட அப்பா மூணு பேர் தான் இருப்பாங்க. பாண்டியன் கடையை விட்டு கிளம்புன அடுத்த நிமிஷமே மயிலோட அப்பா வேகமாக கல்லாப்பட்டியில் போய் உட்காருவார். சரவணன் முறைச்சிக்கிட்டே இருப்பார். அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டார். மயில் மட்டும் சரவணன் கிட்ட, மாமா மாமா டயர்டாக இருக்கீங்க மாமா, ஜூஸ் ஏதாவது குடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சரவணன் முறைச்சிக்கிட்டே உள்ளே போய் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவார். மயில் அந்த கல்லாப்பெட்டிக்கு வெளியில் அங்கனக்குள்ளே ஸ்டூல் போட்டு உட்காந்துக்குவாங்க. அவங்க அப்பா உள்ளே உட்காந்துருப்பாரு. ஒருத்தர் அரிசி வாங்க வருவார். அதுக்கு கூட அவருக்கு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு தெரியாது. அந்த ஆளே எனக்கு தெரியுங்க, நான் வழக்கமாக இந்த அரிசி தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு பணம் கொடுத்துட்டு போயிடுவார். அவர் அவர் போனதும் கொஞ்ச நேரத்திலேயே மயிலோட அப்பா சுற்றி முற்றி பார்ப்பாரு. மயில் அங்கே தான் உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு தூக்கமாக வரும், அதனால அரைக்குறையாக தூங்கிட்டு இருப்பாங்க. சரவணன் அவங்க அப்பாவை பார்த்துக்கிட்டு தான் இருப்பாரு. ஆனால் அவங்க அப்பாவுக்கு அது தெரியாது. அதனால கொஞ்சம் காசு எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்குவாரு. சரவணன் கடை உள்ள இருந்து கொஞ்சம் வெளியில வருவார். வெளியில வந்த உடனே மயிலோட அப்பா நான் அந்த ஒரு டீ குடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவாரு. அவர் கிளம்பி போனதும் மயிலுக்கிட்ட, என்னடி உங்க அப்பா கல்லாப்பட்டியிலேருந்து பணத்தை எடுத்து வச்சுட்டு அவர் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்காரு, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாரு. என்னங்க நீங்கள் எங்கள் அப்பாவை அப்படிலாம் சொல்லாதீங்க, சும்மா உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் பேசாதீங்க, எங்கள் அப்பா அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அத்தோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சது.